அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம வந்து குப்பைமேனி சோப்பு செய்ய போகிறோம். தேங்காய் எண்ணெயில் குப்பைமேனி சோப்பு. அதற்கு தேவையான பொருள் வந்து தேங்காய் எண்ணெய், வெண்ணெய், விளக்கெண்ணெய், அதில் ஊற்றுறதுக்கான பர்ஃப்யூம், அதே மாதிரி லை. லைனா போன தடவை சொல்லியிருப்பேன், காஸ்டிக் சோடாவில் தண்ணி கலந்து வைக்கிறது.
ஏற்கனவே தேங்காய் எண்ணெயில் சோப் செய்வது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதற்கான லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன், பாருங்கள். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதில் ஏதாவது கருத்து தெரிவிக்கணும் அப்படின்னா இன்ஷால்லா கருத்து தெரிவிங்க. அதே மாதிரி அந்த வீடியோவில் ஒரு கமெண்டில் என் சோப்பு செய்கிற முறை சொல்லியிருக்கிறீங்க, அதனுடைய மெஷர்மெண்ட் அளவீடு சொல்லலை அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. அதனால் சோப்பு செய்வதனுடைய மெஷர்மெண்ட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன்.
இப்போ நம்ம வந்து 8 சோப்புக்கான இது செய்ய போகிறோம். 8 சோப்புக்கான பொருட்களை எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ 8 சோப்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் 720 கிராம் வேணும். 8 சோப்புக்கு தேங்காய் எண்ணெய் 720 கிராம், பட்ரு 40 கிராம், அதே மாதிரி விளக்கெண்ணெய் 40 கிராம். பெர்ஃப்யூம் உங்களுக்கு பிடிச்சது உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி லை வந்து காஸ்டிக் சோடா 140 கிராம், அதுக்கு டபுளாக அப்படியே தண்ணி 250 கிராம். இது ஏற்கனவே கலந்து வச்சுருக்குது. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம குப்பைமேனி சோப்பு செய்ய போகிறோம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், குப்பைமேனியே இல்லையே எப்படி குப்பைமேனி சோப்பு செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. குப்பைமேனி இலையை பிடுங்கி அதை சிறு சிறுசாக கட் பண்ணி நம்ம இந்த ஆயிலில் போட்டு 3 நாளையாக ஊற வச்சுருக்குறோம். சூரிய படம் போடுறதுன்னு சொல்லுவாங்க. சூரிய ஒளியில் சூரிய ஒளி படாமல் மேலே ஒரு வெள்ளை துணியை போட்டு 3 நாளாக ஊற வச்சுருக்குறோம். இந்த தேங்காய் எண்ணெயில் குப்பைமேனி சாறு ஃபுல்லாக இறங்கி, அதனால தான் இந்த தேங்காய் எண்ணெய் வந்து பச்சை கலரில் இருக்குது. கரும்பச்சை கலரில் இருப்பதற்கான காரணம் குப்பைமேனி இலையை இதில் ஊற வச்சுருக்குறோம். பொதுவாக குப்பைமேனி சோப்புங்கிறது வந்து 3 வகையாக செய்வாங்க. ஒன்று பொடி போடுவாங்க, குப்பைமேனியை காய வச்சு அரைச்சி அந்த பொடியை கலக்குவாங்க. ரெண்டாவது இந்த மாதிரி ஆயில், குப்பைமேனி ஆயில் செஞ்சு அது மூலமாக சோப்பு செய்கிறது. இன்னொன்று குப்பைமேனி பயோ என்சைம் செய்து அதன் மூலமாக அதை கலந்து சோப்பு போடுறது அப்படின்னு 3 விதமாக போடுவாங்க. நம்ம இன்றைக்கி வந்து குப்பைமேனி ஆயிலில் சோப்பு போடுறோம். குப்பைமேனி பொடியை போட்டோம்னா அது ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்கும், தேய்க்கும் போது அந்த ஒரு மாதிரி மாவு மாதிரியாக போகும். அதெல்லாம் இல்லாமல் சோப்பு நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி குப்பைமேனியை வந்து ஆயிலில் ஊற வச்சு இப்போ அதன் மூலமாக நம்ம செய்கிறோம். இப்போ வந்து இந்த குப்பைமேனியை வந்து குப்பைமேனி ஆயிலை வந்து இப்போ இதில் ஊற்ற போகிறோம். இப்போ இதில் தேங்காய் எண்ணெய் எடுத்தாச்சு. தேங்காய் எண்ணெய் இதில் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றுறோம். அதுக்கப்புறம் பட்ரு, இதில் பட்ரு போடுறோம். இந்த மூணு கலங்கிறதுக்காக வேண்டி இப்போ பிளெண்டர் போட போகிறோம். இப்போ இது வந்து மூணையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து இதை ரெண்டையும் இன்னொரு பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி ஊற்றும்போது வடிகட்டி ஊற்றணும்.
இப்போ இதோட இந்த லையை இதையும் வடிகட்டி ஊற்றணும். இப்போ இந்த இரண்டையும் பிளெண்டரு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பிளெண்டர் பண்ணணும். இப்போ ஒரு 20 நிமிஷம் அடித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் கட்டி தன்மை வரும். இந்த சமயத்தில் நம்ம பர்ஃப்யூம் ஊற்றி இந்த பர்ஃப்யூம் மிக்ஸ் ஆகிறதுக்காக வேண்டி கொஞ்ச நேரம் பிளெண்டர் போடணும். இப்போ பெர்ஃப்யூம் ஊற்றி அடித்தாச்சு. இப்போ இதை ஊற்றுறதுக்காக வேண்டி சோப் மோடு, சிலிக்கான் மோடு, இதை வந்து தேங்காய் எண்ணெய் தடவி ஏற்கனவே வச்சுருக்கிறோம். இதில் இப்போ நம்ம வந்து இதை ஊற்றுறோம். இப்போ வந்து சோப்பு அந்த இதை ஊற்றியாச்சு. இன்ஷால்லா இது வந்து ஒரு 6-7 மணி நேரம், ஒரு 12 மணி நேரம் கழித்து சோப்பாக மாறி. இப்போ சோப்பு செட் ஆயிடுச்சு. சோப்பு எடுக்கிறோம்.
இப்போ சோப்பினோட அளவு பார்க்கணும் அப்படின்னா பார்த்துக்கலாம். இது 109, 107, 103, இந்த மாதிரி எல்லாம் 100 கிராம் சோப்பு. ஆனால் 100 கிராமுக்கு மேலே வந்து பெரும்பாலும் இருக்குது. 107 இந்த மாதிரி இருக்குது. இது குப்பைமேனி சோப்பு. இன்ஷால்லா சோப்பு வேணும் அப்படிங்கிறவங்க கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள், துவா செய்யுங்க, ஆதரவு தாருங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.